நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு கம்மியான விலையில் நல்ல எலும்பு கணத்தில் தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்னன்றதை வந்து வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிடலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க. இந்த மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குங்க. நெத்தி சுழி, முதுகு சுழி எல்லாமே கரெக்டாக இருக்குது. கிடாரி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல எலும்பு கணத்தில் இருக்குங்க. நல்ல ரெண்டு பல்லு தலையீத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல உடம்பு கணத்தில் நல்ல உருண்டையில் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குன்னு. இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மடி வந்து பார்க்கும்போது இப்போ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதாவது மடியே இல்லை, சின்ன கிடாரின்னு சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து நினைப்பீங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னாக்கா கன்று போட இன்னும் வந்து கரெக்டான டைம் வந்து ஒரு 40 நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குதுங்க. 40 நாள் டைம் இருக்கிறதுனால தான் மடி வந்து இப்போதைக்கு இல்லைங்க, கம்மியாக தான் இருக்குது. ஆனால் காம்போலம் பாருங்கள், ஒவ்வொரு காம்பும் எவ்வளோ நீளத்தில் நல்லா அரை அடி கேப்புக்கு ஒரு காம்பு விழுந்துருக்குதுன்றதை. அதே போல் சுழி பாருங்கள், எல்லாமே வந்து கை வச்சு காமிச்சிருக்கு. 40 நாள் வந்து வாங்கிட்டு போகிறவங்க கண்டிப்பாக மேய்ச்சி தாங்க ஆகணும். அதனால் வந்து ரேட் வந்து கம்மியாக கொடுக்குறோம். இந்த மாட்டோட கறவை திறன்னு பார்க்கும்போதுங்க இந்த தலையத்தில் நம்ம சொல்கிறது ஒரு 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இருக்கிற மடியை வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டீங்க. இன்னும் 40 நாள் டைம் இருக்குதுங்க. மடி வரும்போது தான் கண்டிப்பாக அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து மதிப்பு வரும். மாட்டை பார்க்கும்போது அந்தளவுக்கு கண்டிப்பாக வந்து நோட்டம் வரும். காம்போலத்தில் சூப்பர் கிடாரி. அதே மாதிரி நல்ல தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அருமையான கிடாரிங்க. குணத்துலேயும் நல்லா தங்கமான மாடுங்க. நல்ல குணத்தில் இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இதனோட ரேட்டுன்னு பார்க்கும்போதுங்க நம்ம சொல்கிறது வந்து இதுவே வந்து நல்லா மடி வந்துருந்துச்சி அப்படின்னாக்கா இந்த கிடாரி இருக்கிற சைஸுக்கு கண்டிப்பாக 45,000 ரேட்டு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். நம்ம இல்லைங்க, யாராக இருந்தாலும் பொதுவாக 45,000 ரேட்டு சொல்லி கொடுக்கக்கூடிய மாடு தான். இப்போ வந்து மடி ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு 40 நாள் வந்து மேய்க்கணும் அப்படின்றதுனால இப்போ நம்ம 45,000 சொன்னோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக யாரும் வாங்க முடியாது. யார் வாங்கிட்டு போனாலும் 40 நாள் மேய்க்கணும் அப்படின்றதுனால அந்த தீவன செலவு எல்லாம் குறைச்சி நம்ம வந்து 37,000 ரூபா மட்டும்தாங்க ரேட்டு வந்து சொல்லிருக்கிறோம். இவ்வளோ பெரிய கிடாரி ரெண்டு பல்லில் சுழி சுத்தத்தில் 37,000 ரூபா வந்து தான் ரேட்டு சொல்லியிருக்குது. அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. நல்ல டைப்பில் நல்ல தரமான கிடாரி, நல்ல வளர்ப்பில் ஜம்முன்னு இருக்குது. இதுவே இன்னும் ஒரு 30 நாள் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே வந்து 42,000 43,000 ரேட் போட்டு தான் வாங்கணும். இப்போ வந்து ரேட்டு 37,000 ரூபா தான் சொல்லிருக்குது காய் மடிங்கிறதுனால. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவரிடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.